ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு வீடியோ தான். என் முகத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம லைஃப்லேயே முக்கியமான ஒரு பெரிய ஸ்டெப் வந்து நம்ம எடுத்து வைக்க போகிறோம். அதற்கான முதல் வேலை தான் வந்து இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறது. இது வந்து நிறைய பேர் வந்து செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து இது தெரியாமையும் இருப்பீங்க. தெரிஞ்சிருந்தால் செஞ்சுருக்கலாம், தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறது இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து ரெடி ஆயாச்சு. நானும் சக்தியும் தான் வந்து கிளம்பிட்டோம். அவர் வந்து இப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க தீபம் போடுறதுக்காக. அதுக்குள்ளே நான் ரெடி ஆகிட்டேன். ஏன்னா லேட் ஆயிருன்னு சொல்லிட்டு அவங்க போய் போடுறதுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நான் ரெடி ஆகிட்டேன். இப்போ வந்து ரெண்டு பேரும் கிளம்ப போகிறோம். என்ன ஏதுங்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களோட பிளஸ்ஸிங்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. கண்டிப்பாக ப்ளஸ் பண்ணுங்கள். நீங்களும் வாழ்க்கையில் இந்த மாதிரி வந்து வளரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஏதுங்கிற நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கிளம்பியாச்சு. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. நம்ம எங்கே என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து கிளம்பியாச்சு. வண்டியில் போகும்போது நம்ம வீடியோ எடுக்க முடியாது. கொஞ்சம் வீட்டுக்கு பக்கம் தான் அந்த இடம். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நம்ம போயிடலாம். நான் போயிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு என்ன ஏது அப்படிங்கிறத நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ கிளம்பியாச்சு. வண்டி எடுக்கிறாங்க, போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துக்கு வந்து வந்தாச்சு. நீ சொன்ன அந்த ரொட்டாவேட்டர் இதுதானா? அங்கே நிற்குதுல அத. அங்கங்கே மட்டும் சும்மா கொத்தி விடலன்னா போகலாம்.
அதெல்லாம் மரமாயிட்டு நம்மளுதே இருக்க மாட்டேங்குது.
ம் ம்
அப்படியே வெட்டிட்டு உட்கார், நெகல்ல உட்கார் வா.
ம்
நம்ம தீ வச்சுட்டு வெட்டிட்டு அப்படியே வெட்டிட்டு அப்படியே தீ வச்சுட்டுக்கலாம் இங்கேயே.
ம் ம் நான் அந்த வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டேன்.
உட்காரு போ.
இங்கேயே நிழலா தான் இருக்குது.
அங்கேயே உட்காந்து
ஐயோ அட பாவி, இங்கே தான் நிழலா இருக்குதுன்னா இதையும் வெட்டுறடி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எல்லாமே வந்து நம்ம சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நவதானியங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிற அதை வந்து இறச்சி விடணும். ஃபர்ஸ்ட் பாலச்செடி ஏன் வெட்டிகிட்டே இருக்கிற?
நானும் போகுதுல அப்புறம்
என் தலையிலயே விழுந்துட மாட்டேங்குது வெட்டிட்டு இருக்கிற லூசு. பாரு நிழல் இருக்குதுன்னு நான் சொன்னேன். எப்படி ஒரு திமிரு வார்த்தை உனக்கு. எடுத்தோன்னே அதை வெட்டுற நீ. ஏன் கடைசியாக கூட வெட்டிருக்கலாமே. இப்போ சுத்தம் பண்ணிட்டு நம்ம வந்து கோவிலில் கொண்டு போய் நவதானியங்கள் வச்சு இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு கொண்டு வந்து இறச்சி விட்டுட்டு நம்ம போயிடலாம். மழை காலங்கிறனால வந்துரும்னு ஒரு நம்பிக்கை வரும், கண்டிப்பாக வந்துடும். செடி எல்லாமே முளைக்கலினாலும் நல்ல விதையெல்லாம் வந்து வளர்ந்துரும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இடத்துக்கு செய்ய வேண்டிய முதல் வேலையாமா. அதாவது நவதானியங்கள் இறச்சி விட்டு அது நல்லா தழைஞ்சதுக்கு அப்புறமா அது விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அஸ்திவாரம் தோண்டி போட்டு வீடு கட்டினோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதாமா. நவதானியங்கள் போட்டு அதை தழைய வச்சு அதுக்கப்புறமா நம்ம வீடு கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து நவதானியங்கள் வந்து இறைக்கிறோம். நீங்களும் தெரியாதவங்க இருந்தீங்கன்னா அந்த மாதிரி செய்யுங்க. நவதானியங்கள் கொண்டு வந்து நீங்கள் வீடு கட்ட போகிற இடத்துல வந்து முன்னாடியே வந்து விதைச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல நீங்கள் வந்து ஆடை மேய விட்டாலும் சரி மாடை மேய விட்டாலும் சரி மேய விட்டு அப்புறம் நீங்கள் வீட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது ஒரு ஐதீகம். நாங்கள் அதுக்காக தான் வந்து கூட வெயில் வேறு கொளுத்துதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, யார் இடத்துல இருக்குதோ இல்லையோ நம்ம இடத்துல மட்டும் கொச்ச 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 கொச்சன்னு தளைஞ்சு கிடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அவங்க அப்பப்போ வந்து சுத்தம் பண்ணிட்டு போயிடுவாங்களாட்டுக்குது. இந்த மாதிரி யார் இடத்துலையுமே இப்படி இல்லைங்களா? யார் இடத்துலையுமே இந்த அளவுக்கு இல்லை. எல்லாம் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிடுவாங்களா இல்லை என்ன? எங்கள் இடத்துல மட்டும் புதற்காடு மாதிரி இருக்குது.
தினமும் இங்கே தான் போதும். ஒரு வாட்டி பார்த்து பார்த்து போகிறது எதுவும் தெரியல. ஆனால் இங்கே வந்து ஆடிட்டு போகிறேன், ஆனால் அது மட்டும் தெரியாது உங்களுக்கெல்லாம்.
ஆளவே காணுமே.
நான் போயிருந்தேன்னா
இறச்சுட்டு போயிடலாவா?
போயா
இங்கெல்லாம் எங்கே இப்போதைக்கு நீ வேட்டிங் கட்டிட்டு வரல.
அதை வெட்டுற போ, நீ போய் உக்காரு போ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் நினைப்பீங்க, என்னடா காசே இல்லை இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க, இப்போ தான் வண்டி எடுத்தாங்க, அதுக்குள்ளே மறுபடியும் வீடு கட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. நம்மளை பிடிச்ச நல்ல உள்ளங்கள் வந்து அப்படி நினைக்க மாட்டீங்க. கஷ்டப்பட்டாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் வந்து ஒரு சிலர் வந்தும் இப்படி வந்து நினைப்பாங்க. அவங்களுக்காக சொல்கிறேன், நாங்கள் வந்து இப்போ வீடு கட்ட போகிறது இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அமௌண்ட்டெல்லாம் சேவிங்ஸ் பண்ணிட்டு தான் வீடு கட்ட போகிறோம். அதுக்குள்ளே எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. நம்ம இப்போவே க்ளீன் பண்ணி நவதானியம் வந்து போட்டு வச்சிட்டோம்னா நம்ம டக்குன்னு வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது நமக்கு பிரச்சனை இல்லை. இல்லாட்டி இப்போ இருந்து இப்போ பண்ணுற வேலைங்கள்லாம் மறுபடியும் அதுக்கப்புறம் அந்த டைமில் பண்ணிகிட்ருக்க முடியாதுல்ல. அதனால் இப்போ பண்ணுறோம். பண்ணிவிட்டு போர் மட்டும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கிறோம். அதுவுமே போர் இப்போதைக்கு அமௌண்ட் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பக்கமாக கிளியர் பண்ணிட்டாங்க. எப்படி ஆள் தெரிகிற அளவுக்கு பண்ணிட்டேன். புதற்காடு மாதிரி இருந்துச்சு. பாட்டு கேட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க துறை. வீட்டுக்கு வீடு இங்கே சுண்டக்காய் செடி இருக்குது. இங்கே பாருங்க, இத்தனை வேலி முல்லை வெட்டி சாய்த்துள்ளார் சக்தி அவர்கள். இந்த ஒன்றை மட்டும் வெட்டிட்டோம்னா அப்படியே தூவி விட்டு கிளம்பிடலாம். ஏன்னா இது எப்படி இருந்தாலும் அஸ்திவாரம் எடுக்கும்போது பறைக்கணும்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இடம் வாங்கும்போது நிறைய இடங்கள் வந்து சேல்ஸே ஆகலை. நாங்கள் தான் ஆரம்பத்துலேயே வாங்கினோம். அதுக்கப்புறமா இப்போ எவ்வளோ வீடு வந்துடுச்சுன்னு பாருங்கள். சுற்றிலும் எல்லாம் வீடாகவே ஆயிடுச்சு. இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வீடு கட்டினவங்க, இந்த சாலை வீடு. அதுக்கப்புறமா இப்போ சுற்றியும் நம்ம வீட்டை சுற்றியும் வந்து வீடுகள் வந்துருச்சு. வீடுகள் வர வர நம்ம சீக்கிரமாக வீடு கட்டினா தான், ஏன்னா பொருளெல்லாம் போடுறதுக்கு ஜல்லி மணலெல்லாம் போட்டு கட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். எல்லா பக்கமும் வீடு கட்டிட்டாங்கன்னா நம்ம பொருள் போடுற இடம் இருக்காது. அதுதான் கொஞ்சம் இப்போதைக்கு பயமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம கையில் அமௌண்ட் இருக்கணும் இல்லையா வீடு கட்டுறதுக்கு. அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
பாப்பா என்ன பண்ற?
அதெல்லாம் நீ பேச வேண்டாம். நவதானியம் மறைக்குது. எப்பா மழை வருமா?
அங்கே நின்று பார்க்குறாங்க நீ போய்.
என்ன கேட்டேன்னு சொல்லு, இப்போ சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து திரும்பவும் சொல்கிறேன், நான் இப்போ வீடு கட்டலை.
என்ன சொன்ன?
கட்டும் போது உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போதைக்கு அமௌண்ட் இல்லை,
ஆனால் எவ்வளோ ஆச்சு?
யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள்.